இந்த சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நாம் தியானிக்கவிருக்கும் வேத வசனம் 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரத்தின் 27ஆம் வசனம். இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு அதை ஆசீர்வதித்தருளினீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றான். இந்த வசனம் தாவீது ராஜாவின் ஜெபத்தின் ஒரு பகுதியை நமக்கு காட்டுகிறது. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நினைத்து அவர் எப்படி தேவனை துதிக்கிறார் என்பதை நாம் இன்று தியானிக்கலாம். முதலாவதாக இந்த வசனத்தின் பின்னணியை நாம் சுருக்கமாக பார்ப்போம். தேவன் தாவீதுக்கு அவருடைய சந்ததி என்றென்றைக்கும் நிலைக்கும் ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதாக வாக்கு கொடுத்திருந்தார். இந்த மகத்தான வாக்குத்தத்தத்தை கேட்ட தாவீது ராஜா தேவனுடைய அளவற்ற கிருபையையும் தயவையும் நினைத்து நெகிழ்ந்து போய் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அந்த ஜெபத்தின் ஒரு பகுதியே நாம் இன்று பார்க்கவிருக்கும் வசனம். இந்த வசனத்தில் தாவீது ராஜா சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறார். ஆகையால் என் தேவனே. இதில் தாவீது தேவனை தனது சொந்த தேவனாக, நெருங்கிய உறவுள்ளவராக அழைக்கிறார். இது தேவனுக்கும் அவருக்கும் இருந்த தனிப்பட்ட உறவை காட்டுகிறது. நாமும் தேவனை நம்முடைய சொந்த தகப்பனாக அணுக முடியும் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. நீர் உமது அடியேனுக்கு என் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக நிலைத்திருக்கும் என்று அறிவித்தபடியால். இதில் தாவீது தனக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை இங்கே குறிப்பிடுகிறார். அவருடைய சந்ததி என்றென்றைக்கும் ஆளும் என்றும் அவருடைய ராஜ்யம் நிலைத்திருக்கும் என்றும் தேவன் உறுதியளித்திருந்தார். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எவ்வளவு உறுதியானவை என்பதை இது காட்டுகிறது. தேவன் சொன்னால் அவர் அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். உம்முடைய அடியேனுடைய இருதயம் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்யத் துணிந்தது. இதில் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் காரணமாக தாவீது தைரியமாக தேவனிடம் விண்ணப்பம் செய்யத் துணிகிறார். தேவனுடைய கிருபையையும் அவருடைய வாக்குறுதிகளின் உண்மையையும் நம்பும்போது நாமும் தைரியமாக ஜெபிக்க முடியும். தயக்கமோ பயமோ இல்லாமல் நம்முடைய தேவைகளை அவரிடம் எடுத்துச் செல்ல முடியும். இந்த வசனம் நமக்கு சில முக்கியமான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக, தேவனுடன் ஒரு தனிப்பட்ட உறவை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் நம்ப வேண்டும். அவர் சொன்னதைச் செய்ய வல்லவர் என்பதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும். மூன்றாவதாக, அவருடைய வாக்குத்தத்தங்களை நினைத்து நாம் தைரியமாக ஜெபம் செய்ய வேண்டும். எனவே நாமும் தாவீதைப் போல தேவனுடைய வாக்குத்தத்தங்களை உறுதியாக பிடித்துக் கொள்வோம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்ய வல்லவர். தைரியமாக அவரை நோக்கி ஜெபம் செய்வோம். God bless you. Amen.